வணக்கம் டாக்டர். ட்ரிப் வரும்போது எனக்கு முடி கொட்டுறது வந்து நிறைய இருந்துச்சு. ஜீரணம் பண்ணுறதும் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. ஜீரண எது சாப்பிட்டாலும் புளிச்ச வாஞ்சி அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சோர்வாக இருந்துச்சு. சுறுசுறுப்பு இல்லாமல் காலெல்லாம் ரொம்ப மரத்து போய் இருந்துச்சு. நான் வந்து அது உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னே அந்த பக்திஸ் கிளியர் பண்ணுறது மருந்து வந்து நீங்கள் சொட்டு எண்ணெய் குடிக்க சொல்லியிருந்தீங்க, ரவ்வில் 8 சொட்டு. அது குடிக்கிறதுக்கு முன்னே எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருந்துச்சு. ஸோ அதை குடித்ததுக்கப்புறம் நான் 62 கிலோவுக்கு வந்திருந்தேன். 72 கிலோலேருந்து 62 கிலோ, 10 கிலோ ஒரு மாதத்துல குறைஞ்சேன். நம்மளுக்கு ஜீரண கோளாறு அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு டாக்டர். அதுக்கப்புறம் இந்த கால் மறுத்ததும் கொஞ்சம் கால் மறுக்கிறதெல்லாம் ஈண்டு போச்சு. ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் கூட என்னால் கீழே உட்கார முடியாது. சிமெண்டில் ஒரு இடத்துல ஒரு அரை மணி நேரம் உட்காந்தாலும் கால் மறுத்து போயிடும். அதோட எனக்கு அந்த மறுமறுப்பெல்லாம் குறைஞ்சிச்சு. அந்த சண்முக சுந்தரம் சாப்பிட ஆரம்பிச்சோடனே உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்துச்சு. முடி கொட்டுறதெல்லாம் குறைஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு.